இதை நல்லா என்ன பண்ணணும்ப்பா, இந்த டவல் இருக்குது பற்றியில்லப்பா, இப்படி ஒரு நைஸான டவல் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டோம்னா போதும்.
ஆமாப்பா. ஆ ஆ.
வணக்கம் Sangari Samayal subscriber அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
ஆமாம், நம்ம லைவ்லேயே பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
நம்ம லைவ்ல வந்து எல்லோரும் வாரம் அஞ்சு நாள் வந்துக்கிட்டு இருந்தோம் லைவ். நம்ம ரெண்டு பேரும் வந்தோம்லப்பா.
ஆமாய்யா.
இப்போ வந்து கொஞ்சம் ஒரு சில வேலைகள்னால வர முடியலை, எல்லோரும் வர சொல்கிறாங்க.
ம். வர முடியல.
அப்புறம் அது போக நான் வந்து இங்கே பாருங்களேன், இப்போ பாருங்க, இந்த முகப்பூச்சிக்குன்னு ஒரு மருந்து ஒன்று தயார் பண்ணி நான் வந்து வெளியிலையும் கொடுக்குறேன்.
ஆமா. ஆ ஆ.
அதை நான் வந்து பியூட்டி பார்லர்லாம் போனது கிடையாது.
போனதில்ல.
இந்த மருந்து தான் பாருங்கள். இங்கே பாருங்க, வந்து இது கஸ்தூரி மஞ்சள், பேர் சொல்லாத இது பச்சை பயிறு, இதெல்லாம் முகப்பூச்சிக்கு.
ஆ. ம். ஓஹோ!
இதில் இன்னும் ஒன்று ரெண்டு ஐட்டங்கள் இருக்குது.
சேர்க்கணும்.
மொத்தம் ஒரு ஒம்பது ஐட்டம் சேருங்க இதில்.
ம்.
அதே மாதிரி சளிக்கு ஒரு மருந்து, அது கை கால் கால் வலி சளி பிடிக்காது.
ஆமாப்பா. ஆமா, ஆமாம்மா.
அதுக்கு பார்த்தா சித்தரத்தை சுக்கு, பாருங்க திப்பிலி, அதிமதுரம், இதுலேயும் ரெண்டு மூணு மூலிகைகள் கிடைக்கவே இல்லை, கிடைக்கல.
ஆ. ஆ. ஆமாப்பா. கிடைக்கல இன்னமும்.
அப்புறம் கால் வலிக்கு வந்து ஒரு ஆயில் ஒன்று காய்ச்சினேன் அம்மா, அதுதான் நான் கால் வலிக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆ. ம். ஆமா. ஆமாப்பா.
அது வந்து என்னென்னா முட முடக்கருத்தான் கீரை, அது ஒரு சில ஐட்டங்கள் பிரண்டை, ஆமாம், அதுலேயும் ஒரு சில காஞ்ச ஐட்டம்லாம் இருக்குது, ஒன்று ரெண்டு அதுலேயும் கிடைக்கல.
ஆ, ஆமா. ஆ. ஆமா. ஆ.
இதெல்லாம் இப்போ கிடைக்கவும் தான் என்ன பண்ணணும், மருந்து செய்கிற வேலை இருக்குது எனக்கு.
சரி, சரி.
நேரமே இல்லை. லைவ் வந்துக்கிட்டு இருக்கோமா, யூடியூப் சேனலில் போடுறதுக்கு டைம் இல்லாமல் இருக்குது.
ஆமா. த ஆ.
அதனால தான் நம்ம இந்த லைவை கொஞ்சம் குறைச்சிருக்கோம். வெளி ஊருக்கும் போய்கிட்டு இருக்கோம், வந்துக்கிட்டு இருக்கோம்ப்பா.
ஆமா, ஆமா.
ஆமாம்
அலைச்சல் ஜாஸ்தி. ஆமா, ஆமாப்பா. நீ சொன்ன மாரி வாஸ்தவம் தான்.
ம் ஆமாம், நான் பியூட்டி பார்லருக்கு போனதே கிடையாது கிடையாது.
பியூட்டி பார்லருக்கு நம்ம போனதே இல்ல. போனதே கிடையாது. அந்த அளவுக்கு ஆமா, நீட்டா எல்லாம் நீயே பண்ணிக்கிற.
நானே எல்லாமே செஞ்சுக்கிறேன், எல்லாம் பண்ணிக்கிறேன்.
அதெல்லாம் சரிதாம்மா.
ஆ
ஏம்மா, அப்ப நம்ம ரெண்டு பேரும் காலையில இந்த சத்து மாவு கஞ்சியெல்லாம் குடிப்போம்ல, அந்த மாவு தீர்ந்து போச்சேம்மா. அதையும் ரெடி பண்ணி தரலாம்ல?
ஓஹோ, நீங்கள் ஓஹோ இப்படி வர்றீங்களா?
ஆ, ஆ.
நீங்கள் நீ மட்டும் உனக்கு வேணுங்கிறதெல்லாம் செஞ்சுக்கிற, எனக்கு ஒன்றும் செய்யலையேங்கிறீங்களா?
செஞ்சுக்கிற. அப்புறம் இதுவும் வேணும் நமக்கு தானம்மா.
இல்லைப்பா, உங்களுக்குன்னு இல்லை, நம்ம ரெண்டு பேரும் தானேப்பா குடிக்கிறோம்.
ஆ. ஆ, அதான் சொல்றேன்.
ஆமாம், இது நீங்கள் கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும்ப்பா. இங்கே பாருங்க, சத்து மாவுக்கு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன் பாருப்பா.
ஓஹோ! சரிப்பா.
வாரம் வாரம் தானேப்பா அரைப்பேன்.
ஆமாப்பா. ஒரு வாரத்துக்கு உண்டானது தான் செய்வோம்.
ஆமாம், இங்கே வந்து ஆமாம், இது பாருங்க, வரகு, சாமை, இது கவுனி அரிசி, இது நீல இது வேறப்பா.
ம். ஓ!
இங்கே பாருங்கப்பா, இது மூங்கில் அரிசி.
ஓ! ஓ!
ஏகப்ப ஒரு இதில் ஒரு பதினஞ்சு ஐட்டம் எடுத்து வச்சுருக்கேன்ப்பா. இங்கே பாருங்கப்பா, என்ன இதுவும் இங்கே வறுத்து அரைச்சிடுறேன், வாரத்துக்கு ஒரு தடவை தான்.
ம், ம், ம். சரிம்மா. ம்.
ஆமாம், இது இது குடிக்க வந்தாப்பா நீ நல்லா சத்து ஹெல்த்தியாக இருக்கீங்களப்பா.
ஆமாப்பா. ஆ. இல்ல, இல்ல. இது நல்ல எனர்ஜிம்மா.
ஆ ம்
நல்ல எனர்ஜி. ஒரு வாரத்துக்கு நீ ஃப்ரெஷ்ஷா அரைக்கணும், நல்லா ருசியாவும் இருக்கும், நல்லா இருக்கும்மா.
முகப்பூச்சிக்கு மட்டும் இந்த மருந்து கொஞ்சம் இருக்குப்பா. அதை நான் முகத்தில் எப்படி போட்டு இது பண்ணுறதுங்கிறத காட்டிடுறேன்ப்பா.
சரிம்மா. ஆ. செய்முறை விளக்கமா?
செய்முறை விளக்கம்ப்பா.
சரிம்மா. ஓ! இது நீங்க அரைச்சு வச்ச பொடி இல்லம்மா?
ஆமாம், இந்த பொடி இப்போ காலி ஆயிடுச்சு, கொஞ்சம் தான் இருக்குது பாருங்க.
சரிம்மா.
இதில் ஒரு எட்டு ஒம்பது வகையான இது சேர்மானங்கள் இதில் சேர்ந்துருக்கு.
சேர்ந்துருக்கு. ஆ.
இதுதான் நான் பியூட்டி பார்லர் போனது கிடையாது. இதுதான் இங்கே பாருங்கள், காலையில் என்ன பண்ணுவேன் அம்மா, எழுந்திரிச்சது இவ்வளோண்டு பாருங்கள், இந்த ஸ்பூன்ட்டு ரெண்டு ஸ்பூன் போடுவேன், அவ்வளோதான்.
சரிம்மா. ஆ, ஆ.
இங்கே பாருங்கள், முகம் பார்த்துக்கோங்க, நிறைய கருப்பாக இருந்தது முகத்துலையெல்லாம்.
ம். ம், ம். ஆமா, ஆமாம்மா.
பாருங்கள், இந்த பவுட்ரு போடவும் தான் முகம் கருப்பெல்லாம் போயிடுச்சு.
ஆ. ஆ. போனது.
ம் ஆமாம்
ஆ. ஆனால் இயற்கையான பொடி தானம்மா?
ஆமாம், இயற்கையான தான் இதுதான்.
ஆ.
இப்போ எனக்கு இது காலி ஆயிடுச்சு.
கண்டிப்பாக. ஆ ஆ.
பெண்களுக்கு வந்து கஸ்தூரி மஞ்சள் போடுறது, ஆண்களுக்கு வந்து உடம்பெல்லாம் அரிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த பூலாங்கிழங்கு சேர்ப்பேன்.
ஆ.
கஸ்தூரி மஞ்சள் வேண்டியதில்லை.
பூலாங்கலை கேட்குறேன். ஆ.
இப்போ இந்த பூலாங்கிழங்கெல்லாம் கிடைக்கல.
கிடைக்கல. ஆ, சரி சரிம்மா.
ம் இப்போ பாருங்கப்பா, நல்லா இப்படி இப்போ இது பண்ணிக்கிறேன்ப்பா.
ஆமாம்மா.
சோப்பே வேண்டியதில்லைப்பா.
சரிப்பா.
இப்படி இது பண்ணிக்கிட்டுப்பா. சரிப்பா, இங்கே பாருங்கப்பா,
ம். ம்.
இந்த கருப்பாக இருக்கிற இடமெல்லாம் இப்படி இப்படி இது பண்ணணும்ப்பா. நம்ம பியூட்டி பார்லரே போக வேண்டியதில்லை.
ம் ம். போக வேண்டியதில்லை. பளிச்சுன்னு இருக்கு இல்லைம்மா?
ம் நல்லா என்ன இது பண்ணிக்கிறோம்.
பரவாயில்ல. ம்.
காலையில் சாயங்காலம் ரெண்டு ட்ரிப்பு, ரெண்டு டைம் தேய்ச்சா போதுப்பா.
ஓஹோ! சரிம்மா.
ஆமாம், உடம்புக்கும் நல்லா போட்டு தேய்ச்சி குளித்தோம்னா சோப்பே வேண்டியதில்லை.
ஓ! பொம்பளை லேடிஸ் வந்து இதே உடம்புக்கு தேய்ச்சி குளிக்கலாம் இல்லைம்மா?
ஆ தாராளம் குளிக்கலாம். அவங்களுக்கு வந்து க கஸ்தூரி மஞ்சள் போட்டுக்கோ, உடம்புல ரோமங்கள்லாம் கூட வராது.
ஓ! ஆ, வராது. ஆ ஆ.
ம் அவ்வளோதான்ப்பா.
ஓ!
ஊரெல்லாம் வைக்க வேண்டியதில்லை.
சரிதாம்மா. ஆ ஆ.
ம்
ஆமாப்பா. ஒரு சில சோப்புகள்லாம் போடும்போது ஸ்கின்னில் வந்து கம்ப்ளீட்டாக எண்ணெய் பசையவே எழு வெளியே எடுத்துடுது.
ஆ ம் இது அப்படியே நல்லா இருக்கும்.
இது அப்படி இருக்காது. இயற்கையாக மணமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
கரெக்ட் தான்.
இது நம்ம விரிவாக சொல்ல முடியாது.
ம்.
நிறையா இதில் ஒரு எட்டு மூலிகை சேர்க்குறேன்.
சரிதாம்மா.
வாங்கிட்டு போகிறவங்களாம் நல்லா இருக்குங்கிறோம். இப்போ நல்லா என்ன பண்ணணும்ப்பா, இந்த டவல் இருக்குது பற்றி இல்லைப்பா, இப்படி ஒரு நைஸான டவல் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டோம்னா போதும்.
ஆமாப்பா. ஆ ஆ.
எனக்கே இப்படின்னா இந்த காலத்து பிள்ளைகள்லாம் போட்டால் எப்படி இருக்கும்?
ஆமாப்பா.
வயசு வயசு பிள்ளைகள்லாம்.
ஆ.
இப்போ அம்மா அம்மா அப்போ இருந்து இதுதான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாப்பா. ஆமாம்மா. ஆ. கெமிக்கல் இந்த ரசாயனம் அதெல்லாம் போட வேண்டியதில்லை.
கெமிக்கல் நல்லா இருக்காப்பா?
ஆ, இதுக்கு ஜம்முன்னு இருக்கேம்மா.
ஓ பாருங்கப்பா, இந்தாப்பா.
ஆ, நிறைய நம்ம நேயர்கள் வந்து நீங்கள் பியூட்டி பார்லருக்கு போகிறீங்களான்லாம் கேட்குறாங்க.
ஆமாம் ஆ சொல்லிட்டேன்.
இப்போ ரகசியம் என்னன்னு சொல்லிட்டீங்க.
ஏன்னா எதையுமே வந்து மறைக்க மாட்டேன் அம்மா, எல்லாமே.
<laughs> ஆமாம். ஆ, இது நம்ம நேயர்களுக்கும் பயனடையட்டுங்கிற நல்ல எண்ணத்தில் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், நம்ம நேர் நம்மளுடைய உறவுகள்லாம் அவங்களும் செஞ்சு இது மாதிரி யூஸ் பண்ணிக்கட்டும்.
ஆமாம்மா. ம்.
முடியாதது வேணால் அம்மாட்ட கேட்டுக்கிறட்டும்.
ஆ, ஆமாம்.
கேட்டால் நான் அம்மாவுக்கு நான் வந்து செஞ்சு தரேன். ஆமாம்.
ஓகேம்மா, நல்லதும்மா.